சமூக வலைதளங்களில் போனாலே கள்ளத்தனம் செய்த காதகன் ஐயா அப்படிங்கிற பாட்டு வந்து சமூக வலைதளங்களில் பெரும் வைரலாக போயிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டை துரைமுருகன் கைது. மிகப்பெரிய ஒரு போராளி சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு போராளி கைது. இது வந்து இந்த கைதுக்கு அப்புறம் இந்த வீடியோ வந்து இந்த பாடல் வந்து மிகப்பெரிய வைரலாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செந்தமிழன் சீமான் அதே பாடலை கள்ளத்தனம் செய்த காதகன்
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு.
அப்படிங்கிற பாடலை திரும்பவும் பாடி முடிஞ்சா என்ன கைது பண்ணி பாருங்கன்ட்டு செந்தமிழன் சீமானும் சொன்ன அந்த வீடியோவும் வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. குறிப்பாக இந்த பாட்டுக்காண்டி தான் கைது பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி தொகுதியில் எட்டாம் தேதி நடந்த பரப்புரையில் இந்த பாட்டை படித்ததாட்டு கைது நடவடிக்கை இருந்ததாட்டு சொல்லப்படுது. உண்மையிலே இந்த பாட்டை வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான் ப படித்தார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அவர் படித்தது நம்ம அவர் தான், ஆனால் எழுதுனது ஒன்றும் இல்லை, யூடியூப்ல போட்டதுன்னு ஒன்று உண்டுல. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே யூடியூப்ல இந்த வீடியோ வந்து இந்த ஆடியோ வீடியோவோட கிடக்குது. அப்போ யாரோ ஒரு ஆள் எழுதி யாரோ ஒரு ஆள் போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ தான் அது வந்து வைரலாக இருக்குது. அது எப்போவுமே வைரலுங்கிறது எங்கேருந்து வரும்னா, நாம் தமிழர் கட்சி கைக்கு வந்தால் மட்டும்தான் அது வைரல். அது வரைக்கும் அது கிடங்குல தான் கிடக்கும். இப்போ இந்த வீடியோ இந்த ஆடியோ வந்து பயங்கரமான ஒரு வைரலாக இருக்குது. இதுக்காகத்தான் இந்த பாட்டை இவர் படித்தாருன்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஐயாவையும் இந்த இன்னைக்கு இருக்கிற ஆட்சியும் அவதூறாக பேசிட்டாருன்னு அவதூறு வழக்கு. அவதூறு வழக்குன்னா என்னன்னா, ஒருத்தரை வந்து பேசினாலே கொஞ்சம் ஒரு மாதிரி பேசினாலே அது அவதூறு வழக்கு போடலாம். உதாரணத்துக்கு ஒரு கெட்ட வார்த்தை சொன்னாலே அதை வச்சு வழக்கு போடலாம். வழக்குங்கிறது எது எது வேணாலும் பிணைக்கலாம். இப்போ உண்மையிலேயே அவர் வந்து கருத்தியலாக பேசக்கூடிய ஒரு ஆள் தான். சாட்டையனை வந்து கருத்தியலாக பேசுவார். கருத்தியலுக்கு கருத்தியலாக அந்த கட்சி அந்த காரர் வந்து பதில் தரணும். ஆனால் அங்கே யாரும் அப்படி தர மாட்டாங்க. மாறாக அடக்குவாங்க, தமிழ் தேசியத்தை அடக்குவாங்க, ஒடுக்குவாங்க. இதே இதை வேற யாராவது செஞ்சிருந்தா கண்டிப்பாக அதை கைது பண்ண முடியாது. இப்போ சீமானே சொல்லுவார், என்ன கைது பண்ணி பாருங்கறல, கைது பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் ஒரு நேரத்தில் சீமானனையே தேச துரோக வழக்கு, தேச பாதுகாக்க வழக்கு, அந்த வழக்கு இந்த வழக்குன்னு சீமானனுக்கே ஏகப்பட்ட வழக்கு போட்டாங்க. இனிமே போட முடியாது. இன்னைக்கு அவர் ஒரு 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 மாநில கட்சியினுடைய தலைவர், அதனால் அவர்கிட்ட போக முடியாது. ஆனால் நம்மளை மாதிரி ஆட்கள்கிட்ட வர நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் தான் கைது, இந்த பாட்டில் தான், இந்த பாட்டுக்காக தான் கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் பாட்டு படித்து பன்னிரெண்டு வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது போக சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி கொண்டு வந்துட்ட காரு வர வழியில் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. எப்படி சவுக்கு சங்கரனுக்கு வர வழியில் ஆக்சிடென்ட் ஆனிச்சோ அதே மாதிரி சாட்டை அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் இருக்கு. அது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது நமக்கு. ஒரு போராளிக்கு இந்த நிலைமையா அப்படிங்கிற ஒரு பெரிய பரபரப்பு நமக்கு வருது. சரி, அவதூறு வழக்கு போடலாம்னா திமுக யார் மாதிரியா போடலாம்னா போட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த ஒருத்தர்லாம் அந்த கொம்மால அப்படிம்பாரு, அவர்லாம் பேசிக்கிட்டே இருக்காரு, அவர் வாயில வந்ததை அடிச்சு விடுறாரு. அது பூரா தனி மனித தாக்குதல். கருத்தியலுக்கு அவருக்கும் அரசியலுக்கும் மக்களுக்கும் எந்த சேவையும் கிடையாது, பூரா தனி மனித தாக்குதல். அண்ணாமலை அவர்களெல்லாம் பயங்கரமா தனி மனித தாக்குதல் தாக்கியிருக்காரு. அவரெல்லாம் நிரந்தரமா பிடிச்சி உள்ளே வைக்கலாம். இன்னும் நிறைய பேச்சாளர்கள் அங்கே இருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் விட்டுட்டு உடனடியாக நாம் தமிழர் கட்சியை அடக்கலாம் ஒடுக்கலாம்னா அடங்குறாளா? நாங்க உயிரெல்லாம் மயிரா நினைச்சிட்டு களத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நாங்க வருங்கால தலைமுறைக்காக போராடிட்டு இருக்கோம். வருங்கால தலைமுறைக்கு ஒரு நல்ல அரசை உருவாக்கிறோன்னு போராடிட்டு இருக்கோம். விடிய விடிய சென்னையில கள்ளச்சாராயம், அது என்ன நல்ல சாராயம் விக்கு பிளாக்ல, அதைக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்படி சொல்லி பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை பற்றிலாம் எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் எங்களை கைது பண்ணதில் உங்களுடைய குறிக்கோளை வச்சுட்டு இருக்கீங்க. அது ஒரு போராளியா உண்மையிலே தனி மனிதனை தாக்குதலை தாண்டி களத்தில் கருத்தியலை எதிர்கொள்ளுங்க, கருத்தியலை கருத்தியலை எதிர்கொள்ளுங்க. அதுதான் தமிழ்நாட்டு அரசியலை நல்லா ஒரு அரசியலாக உருவாக்க முடியும். மாநில பிரச்சனையா செந்தமிழன் சீமான், எடப்பாடி பழனிசாமி ஐயா, ஸ்டாலின் ஐயா, அண்ணாமலை அவர்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம போராடணும் மாநில பிரச்சனைக்கு. கருத்தியலுக்கு கருத்தியலாக போகுது. அதுதான் நல்ல அரசியல அரசியலாக இருக்கும். நல்ல வருங்கால தலைமுறைக்கு ஒரு எதிர்காலத்தை உண்டு பண்ணும். இது வந்து பகையை உண்டு பண்ணும். இந்த மிரட்டுறது, ஊட்டுறது, அடக்கிறது, கைது பண்ண அடங்கிறானா, கைது பண்ணா யாரும் அடங்குறானா என்ன? செயலுன்னு ஒன்று இருந்தால் பெயிலுன்னு ஒன்று இருக்கும். நான் சொல்லலை, ஐயா காடுவெட்டி குரு அவர்கள் சொன்னது. அப்புறம் நான் சொன்னேன்னு உங்கள் பாட்டில் சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதனால் இது போன்ற விஷயத்தையே நீங்கள் வந்து கைதிடணும். சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு காவல்துறை வழங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.